வணக்கம் தமிழ் உறவுகளே, விவசாய சொந்தங்களே. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, பருத்தி பயிரில் வந்து பயன்படுத்தக்கூடிய டானிக்கைகள் மற்றும் சத்து மருந்துகள், வளர்ச்சி ஊக்கி டானிக்கைகள், கிளை வெடிக்கக்கூடிய டானிக்கைகள், பூக்கள் மற்றும் காய்கள் திரட்சியாக வருவதற்கு என்னென்ன டானிக்கைகள் பயன்படுத்த வேண்டும், என்னென்ன சத்து டானிக்கைகள் பயன்படுத்த வேண்டும் என்பதை இன்னைக்கு நம்ம வந்து முழு தகவலாக பார்க்க போகிறோம். அதாவதுங்க, பருத்தியை பொறுத்த வரையும் ஒன்றும் இல்லை, எந்த பயிரை பொறுத்த வரையுமே பதினாறுக்கு மேற்பட்ட ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. அதில் வந்து செடி தானே தயாரித்து கொள்ளக்கூடிய ஒரு மூன்று வகையான சத்துக்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இதை வந்து செடி வந்து தானே தயாரிச்சுக்கும். இப்போ நார்மலாக வந்து என்பிகே நம்ம கொடுத்துருவோம். அது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், என்பிகே மூணு கொடுத்துருவோம். முடிஞ்சால் நம்ம சல்பர் கூட கொடுக்குறோம். இப்போ மெக்னீஷியமும் கொடுக்குறாங்க சில பேர், சரிங்களா? மற்ற நுண்ணூட்டச்சத்துக்கள் கிடைக்கணும். இது கிடைக்கலன்னா பருத்தி பயிரில் வந்து ஒன்று வளர்ச்சி குன்றி போயிடும், பூ உதிரும், வளர்ச்சி குன்றி போயிடும், பூ உதிரும், கிளைகள் அதிகம் அடிக்காது, வேர் வளர்ச்சி நல்லா இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் நல்லா பிடிக்காது. இது போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளை வந்து பருத்தி விவசாயத்தில் வந்து சந்திக்கிறோம். அதாவது இந்த பக்கம் ஏழு களை, இந்த பக்கம் ஏழு களை, இது வந்து திரட்சியாக இருக்கணும். இது திரட்சியாக இருந்தால் தான் பருத்தியில் வைக்கக்கூடிய அடுத்தடுத்து வைக்கக்கூடிய பூக்களும் காய்களும் சப்பைகளும் திர திரட்சியாக இருக்கும். அப்போ தான் பஞ்சு நல்லா பிடிக்கும், விதை நல்லா திரட்சியாக இருக்கும். பஞ்சு காயோட எடை வெயிட்டு அதிகமாக இருந்தால் தானே ப பஞ்சு நல்லா தரமான பஞ்சுகளாக இருக்கும். விதைகளோட வெயிட் அதிகமாக இருந்தால் தானே பஞ்சு நம்ம பிற்காலத்தில் மகசூல் எடுக்கும்போது அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும். அப்போது நம்ம இந்த எப்போதுமே விவசாயிகள் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, யூரியா, டிஏபி, பொட்டாஷ் மூணு வச்சுட்டா வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறாங்க. அப்போது பதினாறுக்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களில் மூணு நம்ம கொடுத்துட்றோம், மூணு அது வந்து காற்றுலேருந்து கிரகிச்சு. மற்ற நுண்ணூட்டச்சத்துக்களை யார் கொடுக்குது? அப்போது மற்ற நுண்ணூட்டச்சத்துக்களை கொடுக்காததுனால தான் இன்றைக்கி நிறைய விவசாயிகள் மகசூல் கம்மியாக எடுக்கிறாங்க. இது கூட நினைக்கலாம், என்ன ஒரு சாரு அதிகப்படியான செலவு எடுத்து விட்றாருன்னு. நம்ம பருத்தியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டோம், நம்ம நெல்லுக்கு வந்து அதிகப்படியான செலவு சொல்ல மாட்டோம். நம்ம ஒரு மூட்டை டிஏபினா அதுக்கு ஒரு மூட்டை தான் டிஏபி கொடுக்கணும். பாஸ்பரஸ் சத்து ஐம்பது கேஜி தேவைப்படுதுன்னா ஐம்பது கேஜி ஒரு ஏக்கர் கொடுக்கணும். நைட் இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் சத்து என்ன ஒரு ஐம்பது கிலோ தேவைப்படுதுன்னா ஐம்பது கிலோ தான் நம்ம கொடுக்கணும். பொட்டாசியம் சத்து ஒரு ஐம்பது கிலோ தேவைன்னா ஐம்பது கிலோ தான் கொடுக்கணும். நம்ம என்ன தேவையோ, அதாவது நம்ம சிம்பிளாக சொல்கிற போது தான், அந்த பயிருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். நம்ம எப்படி பசிக்கும் போது உணவு எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான். பசிக்காதப்போ உணவு எடுத்தால் அது என்னவா மாறும்? தேவையில்லாமல் பாய்சனாக மாறும். அப்போ தேவையில்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு பயிருக்கும் தேவையில்லாமல் தே எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஒரே டைமில் கொண்டு கொடுக்கக்கூடாது. பசிக்கும் போது சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும். சரிங்களா? அப்போது பருத்தியோட வளர்ச்சிக்கு, ஆரம்பகட்ட வளர்ச்சிக்கு என்னென்ன மருந்துகள் கொடுக்கலாங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம முதல்ல எல்லாம் கெமிக்கல் நேமை சொல்லிடுவோம். அப்புறம் வந்து எந்தெந்த கம்பெனிகளில் கிடைக்குது மருந்தோட நேமை சொல்லிடுவோம். சரிங்களா? இப்போ ஹியூமிக் ஆசிட் கொடுக்கலாம், ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்கலாம், ஃபல்விக் கொடுக்கலாம், அமினோ ஆசிட் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கான்ட்ரனால் கொடுக்கலாம். அதே மாதிரி புரிக் ஆசிட் கொடுக்கலாம். இந்த இந்த மாதிரி ஆசிட் வகைகள் கொடுக்கலாம். இப்போ ட்ரை கான்ட்ரனால் கொடுக்கலாம். இப்போ கால்சியம் டானிக்கைகள் கூட கொடுக்கலாம், ஜிங்கு டானிக்கைகள் கூட கொடுக்கலாம், மெக்னீசியம் டானிக்கைகள் கூட கொடுக்கலாம், போரான் லிக்விடாக இருந்தாலும் கொடுக்கலாம், பவுடர் ஷேப்பில் இருந்தாலும் கொடுக்கலாம். இப்போ நம்ம அதாவது லிக்விட் ஃபார்மில் உள்ளதை சொல்லிவிடுவோம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறத லிக்விட் ஃபார்மில் உள்ளதை சொல்லிவிடுவோம். அப்புறம் வந்து பவுடர் ஃபார்மில் போலியார் ஸ்ப்ரேயில் பவுடர்கள் ஆல்நைன்டின், போரான், கால்சியம், மெக்னீசியம் இதை பற்றி வருங்கால வீடியோக்குள்ளே போடுவோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு நம்ம வீடியோ எல்லாமே. அதனால் இப்போ நம்ம சொன்ன வீடியோக்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமினால் ஜீன் வரும், ஹியூமிக் ஆசிட் வந்து ஹியூமினால் ஜீன் வரும். அதே மாதிரி ஜிப்ராலிக் ஆசிட் சைட்டோசைன் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் வந்து இசோபியான் இசோபியான் வரும். ஃபல்விக் ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பிஷன் வரும். இது போன்ற இப்போ ட்ரை கண்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விப்புல்னு வரும். புரிக் ஆசிட் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கிராப் மேக்ஸ்னு வரும். இந்த மாதிரி பல்வேறு வகையாக வரும். இப்போ ஹியூமிக் ஆசிட் கொடுத்தீங்கன்னா ஆரம்பகட்ட வளர்ச்சி, அதாவது ஆரம்பகட்ட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போதும் இந்த அதான் ஹியூமினாலஜி இந்த இது கொடுக்கும்போது ஆரம்பகட்ட செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஹியூமிக் ஆசிட் கொடுத்து அதுலேயும் வளரல அப்படின்னாக்கா அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஜிப்ராலிக் ஆசிட் ஸ்பிக்கு ச ஸ்பிக்கு கம்பெனியில் போடக்கூடிய ஸ்பிக்கு சைட்டோசைமை பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து செடியோட வளர்ச்சிக்காக உள்ளது. செடி வளரவே இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து நீங்கள் இந்த விப்புல் டானிக்கு ஏக்கருக்கு கால் லிட்டருக்கு தான் பயன்படுத்தலாம். ஹியூமிக் ஆசிட் டானிக்கு ஏக்கருக்கு கால் லிட்டருக்கு தான் பயன்படுத்தலாம். ஸ்பிக்கு சைட்டோசைம் அதை வந்து ஏக்கருக்கு கால் லிட்டருக்கு தான் பயன்படுத்தலாம். இந்த கிராப் மேக்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கருக்கு நூற்றம்பது எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் வரையும், நூறு நூறு டு இரநூறு எம்எல் வரையும் பயன்படுத்தலாம். இப்போ இசோபியான் ஏக்கருக்கு இரநூறு, இது வந்து இரநூத்தம்பது எம்எல் வீதம் பயன்படுத்தலாம். இந்த கிராப் மேக்ஸ் வந்து ஆரம்பத்தில் டூ பாயிண்ட் கம்பெனியில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இசோபியான் வந்து சிஞ்சண்டா கம்பெனியில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விப்புலுங்கிறது வந்து கோத்ரேஜ் கம்பெனியில் போடுறாங்க.
ஜிப்ராலிக் ஆசிடுங்கிறது நம்ம ஸ்பிக்கு கம்பெனியில் போடுறாங்க. ஹியூமிக் ஆசிடுங்கிறது பல்வேறு கம்பெனிகள்லாம் இன்றைக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட சில கம்பெனிகளை சொல்கிறோம். இதெல்லாம் வந்து அதே மாதிரி என்டோபில் கம்பெனியில் க்ரீன் எனர்ஜி, கிராப் எனர்ஜின்னு போடுறாங்க. க்ரீன் எனர்ஜி, கிராப் எனர்ஜி அப்படின்னு போடுறாங்க. இந்த மாதிரி டானிக்குகளை நீங்கள் பயன்படுத்த, இப்போ நம்ம அதெல்லாம் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருவோம். என்னென்ன டானிக்கை இதெல்லாம் வந்து வேரோட வளர்ச்சியை தூண்டிவிடும், செடியோட வளர்ச்சியை தூண்டிவிடும். செடி வளரவே இல்லை அப்படின்னு இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஹியூமிக் பயன்படுத்துங்க, அப்புறம் அதில் வளரலைன்னா ஜிப்ராலிக் போங்க, ஸ்பிக்கு சைட்டோசின் போங்க. இந்த மாதிரி டானிக்கைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா செடியினுடைய ஆரம்ப கட்டம், அதாவது முப்பது நாளுக்குள்ளே ஆரம்ப கட்ட வளர்ச்சிக்கு இந்த டானிக்கைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முப்பது நாளுக்குள்ளே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த டானிக்கைகள். அதாவது முப்பது நாளுக்குள்ளே வளரலை அப்படின்னா இந்த டானிக்கைகளை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பருத்தி செடியில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இப்போ வந்து செடி களை வைக்கணும், பூ வைக்கணும், காய் வைக்கணும், சப்பை நல்லா திரட்சியாக வைக்கணும், பஞ்சு நல்லா தரமான பஞ்சுகளாக இருக்கணும், விதை வந்து நல்லா தரமான விதைகளாக இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செடி கிளைக்கிறது கூட இந்த இசோபியானை பயன்படுத்தலாம். சீவிடு எக்ஸ்ட்ராட்டு டானிக்கைகள் இருக்குது, அதாவது சைம் கோல்டன் இருக்குது, அந்த டானிக்கைகளை பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து கிளை நல்லா வெடிக்கும், பூ நல்லா வைக்கும். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டபுள்னு கோத்ரேஜ் நிறுவனத்தில் ஒரு டபுள்னு ஒரு டானிக்கை போடுறாங்க. இந்த டானிக்கை வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு டானிக்கை. ஏன் அந்த டானிக்கை அப்படி சொல்கிறோம்னா, இது வந்து பூக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தும், பூக்களோட மகரந்த சேர்க்கையை நல்லா தூண்டி விடும். இது எது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்படி தயாரிச்சாங்கன்னா, ஒரு விஞ்ஞானி இப்படியே ஒரு கார் வழி பயணமாக போய் கொண்டிருக்கும் போதும் ஒரு விஞ்ஞானி அப்போ வந்து வட மாநிலங்களில் வந்து கடுகுவோட செடியை பார்த்துருக்காரு. அந்த கடுகோட செடியை பார்க்கணும்னா கடுகு உள்ள பயிர்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வந்து அதிகப்படியான பூக்களை பூக்கும். நீங்கள் வந்து எந்த நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும், கடுகு வந்து அதிகப்படியான பூக்கள் பூக்கும். அப்போது இந்த பயிர் மட்டும் ஏன் அவ்வளோ பூக்களை பூக்குது அப்படின்னு அந்த விஞ்ஞானிக்கு தோ தோன்றியிருக்கு. அந்த கடுகோட மகரந்தத்துலேருந்து தயாரிக்கப்பட்டு ஹோம்லோ பேசலின்னு ஒரு கெமிக்கலை அதில் கண்டுபிடிச்சி அந்த கெமிக்கல் தான் பிற்காலத்தில் டபுளுங்கிற டானிக்கே வந்தது. இது வந்து இதை அடிச்சிட்டிங்கன்னா பூ நல்லா நிறைய பூக்கள் எடுக்குங்க. நிறைய அதிகப்படியான பூக்கள், பூக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் டபுளுங்கிற டானிக்கில். காய் நல்லா திரட்சியாக இருக்கும், காய் நல்லா ஷைனிங்காக இருக்கும், பஞ்சு நல்லா மென்மையாக இருக்கும், விதைகள் நல்லா தரமாக இருக்கும். இந்த டபுளுங்கிற டானிக்கை கோத்ரேஜ் நிறுவனத்தில் போடுறாங்க. ஏக்கருக்கு நூறு மில்லி வீதம் பயன்படுத்துங்க. டேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து எம்எல் வரையும் நீங்கள் பயன்படுத்தலாம். லிட்டருக்கு அரை எம்எல் ரெக்கமெண்டேஷன் சொல்கிறாங்க, பத்தாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு லிட்டரு கேனாக இருந்தாலும் பத்து மில்லி பயன்படுத்துங்க, பதினாறு லிட்டரு கேனாக இருந்தாலும் பத்து மில்லி பயன்படுத்துங்க, தப்பு கிடையாது.
ரைட்டு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேண்டாக்குன்னு ஒரு டானிக் இருக்குது. இந்த டானிக்கை வந்து கொரமண்டல் கம்பெனியில் போடுறாங்க. கொரமண்டல் கம்பெனியில் போடுறாங்க. அவங்க ஃபெர்டிலைசரும் பண்ணுறாங்க, கெமிக்கலும் பண்ணுறாங்க. இந்த ஃபேண்டாக் டானிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பூக்கள் எடுக்கும். ஏக்கருக்கு நூறு எம்எல் அதிகப்படியான பூக்கள் மகரந்த சேர்க்கை தூண்டி விடும். அதே மாதிரி வந்து வந்து காய்கள் நல்லா திரட்சியாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சுமே நல்ல தரமான பஞ்சுகளாக, விதைகள் நல்ல தரமாக இருக்கும். இது இந்த டானிக்கையில் பயன்படுத்தலாம். இது கொரமண்டல் கம்பெனியில் போடுறாங்க. ஃப்ரூட் எனர்ஜி, விட்டல் என விட்டல் என வைட்டல் எனர்ஜின்னு ஒன்று போடுறாங்க. இப்போ வைட்டல் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா எண்டோபில் கம்பெனியில் போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான பூக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தும். பூக்கள் இப்போ நாலு பூ இருக்குன்னா அந்த மருந்து அடித்த பிறகு பத்து பூவாக மா பூக்கும். அப்போ மகரந்த சேர்க்கை அங்கே தூண்டி விடும். மகரந்தத்தை தூண்டி விட்டு மகரந்த சேர்க்கை தூண்டி விட்டு அதிகப்படியான பூக்கள் எண்ணிக்கை அதிகமாக எடுக்கும் போதும் அதிகப்படியான காய்களை பிடிக்கும். அடுத்து ஃப்ரூட் எனர்ஜின்னு எண்டோபில் கம்பெனியில் இன்னொன்று போடுறாங்க, ஃப்ரூட் எனர்ஜி. இந்த ஃப்ரூட் எனர்ஜியை வந்து பா பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் எனர்ஜியை பொறுத்த வரையும் காய்கள் நல்லா ஷைனிங்காக இருக்கும். காய்கள் நல்லா ஷேப்டு, அந்த கோணமான அப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா இதில் கால்சியம்ங்கிற ஒரு டானிக்காக இருக்குது. கால்சியம் நைட்ரேட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த கால்சியம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது நல்லபடி. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் ஒரு தாவரம் வந்து அமினோ ஆசிட் அதிகப்படியாக உறிஞ்சும். இவங்க கொடுக்குற ஃபார்முலேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோயம் பாதை வழியாக போய் செயல்படக்கூடிய அந்த கால் கால்சியம் வந்து அமினோ அமில தொகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கமாக போகும். இந்த அமினோ ஆசிட் இந்த இந்த இது வகை இது வந்து இந்த அமிலங்கள் வந்து சர சர சரசன இது வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ அந்த மற்ற பாதைகள் வழியாக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக போகும். கால்சியம், ஜிங்கு, போரான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடியது வந்து அதோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக எடுத்துக்கிட்டு இருக்கும். இது வந்து ஒரு ஐந்து மடங்குனா இது ஒரு பதினஞ்சு மடங்கு கூட எடுத்துக்கிட்டு இருக்கும். நம்ம அந்த அமினோ அமிலங்கள் வழியாக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இருபது மடங்கு கூட போகும். அப்போ அந்த பாதையை போய் இந்த டானிக்கை திறக்கும். அந்த பாதையை திறக்கும் போதும் இப்போ அந்த இந்த அமினோ அமில தொகுப்பில் போய் ஜாயிண்ட் ஆகி அது அதிகப்படியான சத்துக்களை இழுக்கும். அமினோ அமில தொகுப்பில் உள்ளது இந்த சத்தை நல்லா உறிஞ்சி கால்சியத்தை உறிஞ்சி இழுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் ஷைனிங்கு, பஞ்சு நல்லா திருச்சியாக வருது, காய்கள் நல்லா திருச்சியாக இருக்கிறதுக்கு ஷேப்டான காய்கள் வரும், குருட்டு காய்கள் வராது. அதுக்கு வந்து இந்த ஃப்ரூட் எனர்ஜி வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த எண்டோபில் கம்பெனியில் போடக்கூடிய இப்போ ஃப்ரூட் எனர்ஜி இதை இது இதோட ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி மில்லி டேங்க். அதாவது கிராப் எனர்ஜியாக இருந்தாலும், க்ரீன் எனர்ஜியாக இருந்தாலும், வைட்டல் எனர்ஜியாக இருந்தாலும், ஃப்ரூட் எனர்ஜியாக இருந்தாலும் டேங்க்கு இருபது டு இருபத்தஞ்சி மில்லி. அப்போ பத்து டேங்க் அடிச்சிங்கன்னா கால் லிட்டர் தேவை. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது எம்எல் தேவை. காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தான் இருக்கும், அறநூறுபாய்க்கு மேலே தான் இருக்கும். இப்போ கிராப் எனர்ஜியில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் இருக்கும். இப்போ க்ரீன் எனர்ஜியில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜிங்குங்கிற ஒரு கண்டென்ட், ஜிங்கு கண்டென்ட், ஜிங்க ஜிங் ஜிங்க் சத்து இருக்கும். இப்போது வைட்டல் எனர்ஜியில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போரான் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரூட் எனர்ஜியில் என்ன இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம சொன்னோம் காய்கள் நல்லா திரட்சியாக கொண்டு வரும், நல்ல ஷேப்பில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த எண்டோபில் கம்பெனியில் இந்த நான்கு வகையான டானிக்கைகள் போடுறாங்க. அதனால் அந்த ஃப்ரூட் எனர்ஜி அடிக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகசூலை பெறலாம். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா வேறு என்ன டானிக்கைகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம இப்போ சொன்னதெல்லாம் வந்து ஜிங்கு, போரான், அயன், காப்பர்லாம் சொன்ன பாருங்க. இதெல்லாம் வந்து எல்லாம் கலந்த கலவையாக ஒரு பத்து வகையான zinc, boron, iron, copper, magnesium, molybdenum, போ இந்த மாதிரி அங்கே நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்த டானிக்குகள் நிறைய கிடைக்கும். எம்என் மிக்சர் டானிக்குன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க கடைகளில், பல்வேறு கம்பெனிகளில் போடுறாங்க. எம்என் மிக்சர்னு போடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்டி விப்புன்னு போடுறாங்க, கோல்டு குரோன்னு போடுறாங்க. இந்த மாதிரி அந்தந்த நிறுவனம் பொறுத்து இந்த மல்டி நியூட்ரியன் எம்என் மிக்சர் டானிக்கை கேட்டு வாங்கி அடிச்சிங்கன்னா இப்போ வந்து பருத்தியில் வந்து அதிகப்படியான ஒரு மகசூல் பெறலாம். நம்ம எதையுமே வந்து ஆய்வு மேற்கொள்ளாமல் சொல்கிறது இல்லை, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் நல்லா தெரியும். அதனால் இந்த நம்ம சொன்ன இந்த வகை டானிக்கைகளை பயன்படுத்தணும். வளர்ச்சிக்கு எந்த டானிக்கைகள் பயன்படுத்தணும், ஹியூமிக்கோ ஜிப்ராலிக்கோ பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் கிளைகள் வெடிக்க, பூக்கள் எடுக்க, காய்கள் நல்லா திரட்சியாக வர்றதுக்கு பல்வேறு வகையான டானிக்கைகள் சொல்லியிருக்கோம். அதுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கோம். இந்த வகையான டானிக்கைகள் நீங்கள் பயன்படுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான மகசூலை பெறலாம். நீங்கள் பருத்தியில் வந்து அதிகப்படியான மகசூலை பெறலாம். பருத்தியை பொறுத்த வரையும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே போயிட்டுனாக்கா நம்ம வந்து இலைவழியாக தான் அந்த மருந்துகளை கொடுக்கணும். இலைவழியாக மட்டும் கொடுத்தால் மட்டும்தான் இது வந்து சாத்தியமாக இருக்கும். சொன்ன டானிக்கைகள் அனைத்தும் இலைவழியாக கொடுங்க. நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே போயிட்டுனா டானிக்கைகள் இலைவழியாக கொடுங்க. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் இந்த பூ அதாவது வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் முப்பது நாளுக்குள்ளே கொடுத்துருங்க. முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வளர்ச்சிக்கு கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் என்னென்ன என்னென்ன டானிக்கைகள் கொடுக்கணும், ஃப்ரூட் என ஃப்ரூட் எனர்ஜியை கொடுக்கலாமா, இல்லை டபுள் கொடுக்கலாமா, இல்லை ஃபேண்டா கொடுக்கலாமா, இல்லை இசோபியான் கொடுக்கலாமா, இல்லை ஆம்பிஷன் கொடுக்கலாமா. ஆம்பிஷனுங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பேயர் கம்பெனியில் போடக்கூடிய ஒரு டானிக்கை அதுவும் ஏக்கருக்கு கால் லிட்டர் வீதம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆம்பி ஆம்பிஷன் அதுவும் வந்து ஏக்கருக்கு கால் லிட்டர் வீதம் நீங்கள் பயன்படுத்தலாம். இது கொடுக்கலாமா?
இந்த மாதிரி சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கலாமா, இல்லை கால்சியம் டானிக்கை கொடுக்கலாமா, இல்லை ஜிங்க் டானிக்கை கொடுக்கலாமா, இல்லை போரான் டானிக்கை கொடுக்கலாமா? இந்த மாதிரி டானிக்கைகளை வந்து நீங்கள் வந்து இப்போ இது லிக்விட் ஃபார்மில் சொல்லியிருக்கோம். இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்கிறதுனால வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, அடுத்து பவுடர் ஃபார்மில் கிடைக்கக்கூடியதும் ஃபெர்டிலைசர் ஷேப்பில் கிடைக்கக்கூடிய உரங்கள் அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இப்போ இது இதுவரையும் நம்ம பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா பருத்தியோட வளர்ச்சிக்கு, பருத்தியில் அதிகப்படியான பூக்கள் எடுப்பதற்கு, காய் நல்லா திரட்சியாக வரத்துக்கு, பஞ்சு நல்லா மென்மையாக இருக்குது, விதைகள் நல்லா வெயிட்டாக இருக்குது, காயினுடைய எடை நல்லா வெயிட்டாக இருக்கிறதுக்கு இது வரையும் நம்ம அனைத்து விதமான டானிக்கைகளையும் அனைத்து விதமான சத்து மருந்துகளையும் பற்றி பார்த்துட்டோம். அதே மாதிரி தொடர்ந்து VIVASAYI MAGAN A to Z channel வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவலை சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால் VIVASAYI MAGAN A to Z சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் வீடியோக்களை வந்து மற்ற மற்ற விவசாயிகளுக்கு பகிர்ந்துங்க. உங்களுக்கு தொடர்ந்து பருத்தியை பற்றின எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு எல்லாருக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் தெரியும். கமாண்டில் சொல்கிறவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. கமாண்டில் அதிகப்படியான டீட்டெயில் கொடுக்க முடியாது. வாட்ஸ்அப்பில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ கமாண்டை பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான டீட்டெயில் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு எனக்கு போதியமான நேரம் கிடையாது. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்னா நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவேன், என்னென்ன பண்ணணும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிவிடுவேன். கமாண்ட்னா நான் உட்காந்து டைப் பண்ணிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது நம்ம கொஞ்சம் வேலையை வேலை பளுவின் காரணமாக இருக்கிறதுனால தான், இல்லைன்னா உட்காந்து டைப் பண்ணலாம். அதனால் நீ எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு எதாக இருந்தாலும் கமாண்டில் இப்போ எனக்கு கமாண்ட் பண்ணுறவங்களே நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்கன்னு தான் சொல்லுவேன். நான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடலாம், அதுக்கு உண்டான டீட்டெயில் தீர்வுகள் நம்ம கொடுக்கலாம். அதனால் VIVASAYI MAGAN A to Z சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கிடுங்க.